தொடக்க நூல் அதிகாரம் பதினொன்று அப்பொழுது உலகம் முழுவதிலும் ஒரே மொழியும் ஒரே விதமான சொற்களும் இருந்தன மக்கள் கிழக்கிலிருந்து புறப்பட்டு வந்து சினையர் நாட்டில் சமவெளி ஒன்றைக் கண்டு அங்கே குடியேறினர் அப்பொழுது அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி வாருங்கள் நாம் செங்கற்கள் அறுத்து அவற்றை நன்றாக சுடுவோம் என்றனர் அவர்கள் செங்கல்லை கல்லாகவும் கீழே காரையாகவும் பயன்படுத்தினர் பின் அவர்கள் வாருங்கள் உலகம் முழுவதும் நாம் சிதறுண்டு போகாதபடி வானலாவிய கோபுரம் கொண்ட நகர் ஒன்றை நமக்காக கட்டி எழுப்பி நமது பெயரை நிலைநாட்டுவோம் என்றனர் மானிடர் கட்டிக்கொண்டிருந்த நகரையும் கோபுரத்தையும் காண்பதற்கு ஆண்டவர் கீழே இறங்கி வந்தார் அப்பொழுது ஆண்டவர் இதோ மக்கள் ஒன்றாக இருக்கின்றனர் அவர்கள் எல்லோரும் ஒரே மொழி பேசுகின்றனர் அவர்கள் செய்யவிருப்பதன் தொடக்கமே இது அவர்கள் திட்டமிட்டு செய்யவிருப்பது எதையும் இனி தடுத்து நிறுத்த முடியாது வாருங்கள் நாம் கீழே போய் அங்கே ஒருவர் மற்றவரின் பேச்சை புரிந்து கொள்ள முடியாதபடி அவர்கள் மொழியில் குழப்பத்தை உண்டாக்குவோம் என்றார் ஆண்டவர் அவர்களை அங்கிருந்து உலகம் முழுவதிலும் சுதருண்டு போகச் செய்ததால் அவர்கள் நகரை தொடர்ந்து கட்டுவதை கைவிட்டனர் ஆகவே அது பாபேல் என்று வழங்கப்பட்டது ஏனெனில் அங்கே ஆண்டவர் உலகெங்கும் வழங்கி வந்த மொழியில் குழப்பத்தை உண்டாக்கினார் அங்கிருந்து அவர்களை ஆண்டவர் உலகம் முழுவதிலும் சுதருண்டு போகச் செய்தார் சேமின் தலைமுறைகள் இவையே வெள்ளப்பெருக்கிற்கு இரண்டு ஆண்டுகளுக்கு பின் சேம் நூறு வயதாக இருந்தபொழுது அவனுக்கு அர்பகசாது பிறந்தான் அர்பகசாது பிறந்த பின் சேம் ஐநூறு ஆண்டுகள் வாழ்ந்தான் அப்பொழுது சேமுக்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர் அர்பகசாது முப்பத்தைந்து வயதாக இருந்தபொழுது அவனுக்கு செலாகு பிறந்தான் செலாகு பிறந்த பின் அற்பகசாது நானூற்று மூன்று ஆண்டுகள் வாழ்ந்தான் அப்பொழுது அர்பகசாத்துக்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர் செலாகு முப்பது வயதாக இருந்தபொழுது அவனுக்கு ஏபேர் பிறந்தான் ஏபேர் பிறந்த பின் செலாக்கு நானூற்று மூன்று ஆண்டுகள் வாழ்ந்தான் அப்பொழுது செலாகிற்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர் ஏபேர் முப்பத்து நான்கு வயதாக இருந்தபொழுது அவனுக்கு பிலேகு பிறந்தான் பெலேகு பிறந்த பின் ஏ நானூற்று முப்பது ஆண்டுகள் வாழ்ந்தான் அப்பொழுது ஏபேருக்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர் பெலேகு முப்பது வயதாக இருந்தபொழுது அவனுக்கு ரபு பிறந்தான் ரயு பிறந்த பின் பிளேகு இருநூற்று ஒன்பது ஆண்டுகள் வாழ்ந்தான் அப்பொழுது பெலேகிற்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர் ரயு முப்பத்தி ரெண்டு வயதாக இருந்தபொழுது அவனுக்கு செருகு பிறந்தான் செருகு பிறந்த பின் ரயு இருநூற்று ஏழு ஆண்டுகள் வாழ்ந்தான் அப்பொழுது ரயுவுக்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர் செருகு முப்பது வயதாக இருந்தபொழுது அவனுக்கு நாகூர் பிறந்தான் நாகூர் பிறந்தபின் பின் செருகு இருநூறு ஆண்டுகள் வாழ்ந்தான் அப்பொழுது செருகுக்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர் நாகோர் இருபத்தொன்பது வயதாக இருந்தபொழுது அவனுக்கு தெராகு பிறந்தான் தெராகு பிறந்தபின் பின் நாகூர் நூற்று பத்தொன்பது ஆண்டுகள் வாழ்ந்தான் அப்பொழுது நாகூருக்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர் தெராகு எழுபது வயதாக இருந்தபொழுது அவனுக்கு ஆபராம் நாகோர் ஆரான் ஆகியோர் பிறந்தனர் தெராகியின் தலைமுறைகள் இவையே தெராகிற்கு ஆப்ராம் நாகோர் ஆரான் ஆகியோர் பிறந்தனர் ஆரோனு ஆரானுக்கு லோத்து பிறந்தான் ஆரான் தான் பிறந்த நாட்டில் ஊர் என்ற கல்தேயர் நகரில் தன் தந்தை தெராகிற்கு முன்பே இறந்தான் ஆப்ராமும் நாகோரும் பெண் கொண்டனர் ஆப்ராமின் மனைவி பெயர் சாராய் நாகோரின் மனைவி பெயர் மில்கா மில்கா ஆரானின் மகள் மில்கா இசுக்கா ஆகியோரின் தந்தை ஆரான் சாராய் குழந்தை பேர் இல்லாமல் மலடியாயிருந்தார் தெராகு தம் மகன் ஆப்ராமையும் தம் மகன் ஆரானின் புதல்வன் லோத்தையும் தம் மருமகளும் தம் மகன் ஆப்ராமின் மனைவியுமான சாராயையும் அழைத்து கொண்டு ஊர் என்ற கல்தேயர் நகரை விட்டு கானான் நாட்டை நோக்கி புறப்பட்டு சென்றார் காரான் என்ற இடத்திற்கு வந்ததும் அங்கேயே அவர்கள் தங்கி வாழலாயினர் தெராகு இருநூற்று ஐந்து வயதாக இருந்தபொழுது காரானில் இறந்தார்